அந்த ஆபாச படங்களை எடுக்கிறது, அதை சம்மந்தப்பட்டவங்க அனுப்பிட்டு மிரட்டுறது, வர வைக்கிறது, கூட்டு பாலியல் பண்ணுறது. இதில் பார்த்தா இந்த இந்த மாணவிகள், கல்லூரி மாணவிகள், அப்புறம் வந்து குடும்ப பெண்கள், வேலைக்கு போகிறவங்க, இளம் பெண்கள், இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துமே இருக்குது தெரியுது. கிட்டத்தட்ட பதிமூணு வழக்குகள், பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம், அப்புறம் மிரட்டி பணம் பறித்தல், ஆபாச வீடியோக்கள் எடுத்து வெளியிட்டது, அதுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் இ அந்த ஆக்டு, உமன் ஹராஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி பதிமூணு கூட்டு சதி, இந்த மாதிரி பதிமூணு வகையான வழக்குகள்.
மிரட்டினது அதுவும் சர்ச்சையா இருந்துச்சு.
காவல்துறை ஒரு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு திமுக காவல்துறைக்கு எப்படி இது பண்ணுதோ அதே வேலையை அன்னைக்கு எடப்பாடி பண்ணார். அவ்வளோதான், பெருசாக வித்தியாசம் இல்லை. தண்ணி குடிச்சா யூரின் வரும், தண்ணியே குடிக்காம நாள் பூரா நடிக்கிறது. ரெண்டாவது, இங்கேருந்து பல மைல் போய் கழிவறைக்கு போகிறது, துணி மாத்துறதுக்கு ஒரு மறைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ப்ராப்பரான பிளேஸ் கிடையாது,
அப்படியே இருந்தாலும் போட்டோ எடுக்கிறாங்க.
இந்த வழக்கு இவ்வளவு சீக்கிரமா முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான்.
நீங்க சீக்கிரமான்றீங்க, விஜய் சொல்றாரு தாமதிக்கப்பட்ட நீதின்றாரு.
ம்
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் என்ன பண்ணீங்க? இன்ன வரைக்கும் யார் அந்த சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ம் ம்
அதுல வந்து நீதிமன்றம் கண்டிச்சதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது. ஆஹ் நீதிமன்றம் சொன்னதுக்கு அதிகாரி போய் தீர்ப்பு வாங்கிட்டு வர்றாரு.
ம் ம்
இதை இந்த அதிசயம்லாம் இந்த கவர்மெண்ட் நடக்கும். அண்ணா நகர் சிறுமி வழக்குல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டா நீங்க அதை எதிர்த்து ஏன் போடுறீங்க?
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் இந்த pollachi பாலியல் விவகாரம் தொடர்பா இன்னைக்கு கோவை நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
வணக்கம்.
எல்லாருக்கும் வந்து சிறையிலேயே சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிறதும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடும் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ முதல்ல இந்த வழக்கோட பின்னணியை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு பெண்ணை காரில் கடத்தி நகையெல்லாம் பறித்து வீடியோ எடுத்து மிரட்டி இந்த மாதிரி புகார்லாம் வருது. அந்த பொண்ணு பொறுத்து பொறுத்து பார்த்து, அதாவது வீடியோ எடுத்துன்னா எப்படின்னா வீடியோ ஆபாசமாக எடுத்துட்டு நாங்கள் கூப்பிட்றப்பெல்லாம் வரணும், பணம் கொடுக்கணும் அப்படின்றப்பெல்லாம் இது பண்ணோம். அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் அவங்க அண்ணன்கிட்ட சொல்லுது. அவங்க அண்ணன் போய் கேட்கும் பொழுது இவங்க அடிச்சிடுறாங்க. அதில் கூட ஒருத்தர் ஏடிஎம்கேஆர் ஒருத்தர் பார் நாகராஜ் அப்படின்னு ஒருத்தர் அவர் அடிக்கிறாரு. இது பிரச்சனை ஆகுது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த விவகாரத்தை இது பண்ணி செக் பண்ணும் பொழுது சம்மந்தப்பட்டவங்க செல்ஃபோனில் ஏகப்பட்ட ஆபாச படங்கள், இளம் பெண்களை மிரட்டி எடுத்த படங்கள்லாம் இருக்குது. இந்த விவகாரம் அப்புறமா பத்திரிகைகள் மூலியமா வெளியில் வருது. இது முழுதும் பெரிதாக வெளியில் வந்ததுக்கு முழு முதற் காரணம் ஊடகங்கள் தான்.
ம்
ஊடகங்கள் இந்த அளவுக்கு பெருசாகலைன்னா இது இது வந்திருக்காது. ஏன்னா ஏழு பேர் மட்டும் கைது பண்ணிட்டு இந்த ஹெரன் ஒருத்தனையும் பாபுன்னு ஒருத்தனையும் கடைசியில் விட்டுருவாங்க. அதெல்லாம் ஊடகங்களில் பெருசாக வந்தால் பிறகு தான் அந்த அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. சிபிஐ தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது முதல்ல ஒரு மூணு நாலு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த திருநாவுக்கரசுன்றவன் தலைமறைவு ஆகிறான். அவன் வெளியே போயிட்டு ஒரு வீடியோ போட்டு எனக்கு அதுக்கு ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு இது பண்ணுறான். அப்புறமா திருநாவுக்கரசை பிடிச்சிடுறாங்க. திருநாவுக்கரசுடைய லேப்டாப்பில் பார்த்தா ஏகப்பட்ட இது இருக்குது.
அதுலயும் நிறைய
அப்புறம் இன்னொருத்தன் அருளானந்தமா ஏதோ ஒரு பேர், அவனுடைய இது டேப் இது லேப்டாப் திருநாவுக்கரசு வந்து இது ஆப்பிள் ஃபோனு, அதில் பார்த்தா ஏகப்பட்டது ரெண்டு ஆப்பிள் ஃபோன் நினைக்கிறேன், ஏகப்பட்ட இது அண்ணா அழிச்சு வச்சிருக்காரு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
ம்
இது லேப்டாப்பில் வந்து இன்னொருத்தனுடைய லேப்டாப்பில் ஏகப்பட்ட படங்கள். என்னன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே ஒரு இது வாட்ஸ்அப்பு குழு வச்சுக்கிட்டு இது மாதிரி அங்கங்கே பண்ணுறது, அந்த ஆபாச படங்களை எடுக்கிறது, அதை சம்மந்தப்பட்டவங்க அனுப்பிட்டு மிரட்டுறது, வர வைக்கிறது, கூட்டு பாலியல் பண்ணுறது. இதில் பார்த்தா இந்த மாணவிகள், கல்லூரி மாணவிகள், அப்புறம் வந்து குடும்ப பெண்கள், வேலைக்கு போகிறவங்க, இளம் பெண்கள், இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துமே இருக்குது தெரியுது. அதற்கு பிறகுதான் அந்த விவகாரம் வெளிக்க ஆரம்பிச்சோன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் பின்புலமும் இருக்குது, அதிமுகவில் சில பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு வரும்பொழுது டிஎம்கே இன்னைக்கு இருக்கிற மாதிரி இன்னைக்கு தோழமை கட்சிகள் அப்படியே இருக்கிறாங்க, அப்படியே அண்ணா யூனிவர்சிட்டியா அப்படி படுத்துக்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை.
முக்கிய புள்ளிகள் இருக்காங்க.
அப்போ தோழமை கட்சிகள்லாம் நல்லா பூஸ்ட் இது பண்ணி அவங்களுக்கு இந்த விவகாரம்னா அப்படியே இன்னைக்கு சொல்றாருல்ல திருமாவளவன், கொடும் காயத்திற்கு கிடைத்த மருந்துன்னு. அப்போ அந்த மாதிரி இறங்கி பண்றாங்க. கனிமொழி, இந்த அண்ணா யூனிவர்சிட்டிலாம் வாய் திறக்காதவங்க எல்லாம் இறங்கி பண்றாங்க. பயங்கர ஒரு பெரிய போராட்டங்கள் நடக்குது. அந்த சைடு பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு எதிரான ஒரு இது போகுது. எல்லாம் போகும்பொழுது சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இதுக்கு பிறகு இன்னும் பிரச்சனை பெருசாகும் போது கவர்மெண்ட்டே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க.
சிபிஐக்கு மாத்திடுறாங்க.
சிபிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த பிறகு ஆமாம் அந்த வழக்கு ஸ்பீடப் ஆகுது.
ம் எடப்பாடி பழனிசாமி தான் மாத்தினார்.
பலரும் கைது செய்யப்படுறாங்க. அவங்க சிறையிலிருந்து ஜாமீன்ல கூட வெளியே வராத அளவிற்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் அவங்க சேலம் மத்திய சிறையில தான் இருக்கிறாங்க.
ம்
குண்டாஸ் போடுறாங்க, பலவிதமான இது கிட்டத்தட்ட பதிமூணு வழக்குகள், பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம், அப்புறம் மிரட்டி பணம் பறித்தல், ஆபாச வீடியோக்கள் எடுத்து வெளியிட்டது, அதுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் இ அந்த ஆக்டு, உமன் ஹராஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி பதிமூணு கூட்டு சதி, இந்த மாதிரி பதிமூணு வகையான வழக்குகள்.
மிரட்டினது,
எல்லா வழக்குகளையும் முழுமையான விசாரணை சிபிஐ நடத்துனது. சாட்சிகள் வந்து எங்கே தெரிஞ்சால் அவங்க மிரட்டப்படுவாங்களோ அது பண்ணாங்கன்னா சாட்சிகளை ரகசியமாக வச்சு பண்ணது,
ரொம்ப ரகசியமா வச்சிருந்தாங்க. சாட்சிகளோட ஐடென்டிட்டி எங்கேயுமே ரிவீல் பண்ணலன்னு கோர்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க.
எங்கேயுமே பண்ணாமல் இருந்தது. இதில் ஆரம்பத்தில் அந்த பாண்டியராஜன் ஒரு எஸ்பி, அவர் வந்து டிஎஸ்பியாக இருந்தப்போ அந்த டாஸ்மார்க் விவகாரத்தில் ஒரு லேடியை அடித்து பிரபலமானார். அந்த லேடியை அடித்ததுக்கு பிரதிபகாரமாக காவல்துறை அன்றைய அதிமுக அரசு அவருக்கு எஸ்பி ப்ரமோஷன் கொடுத்தாங்க.
ம்
ஒன்றும் பண்ணல அவரை.
அதுவும் சர்ச்சையா இருந்துச்சு.
காவல்துறை ஒரு நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு திமுக காவல்துறைக்கு எப்படி இது பண்ணுதோ அதே வேலையை அன்னைக்கு எடப்பாடி பண்ணார்.
ம்
அவ்வளோதான், பெருசாக வித்தியாசம் இல்லை. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போகுது, அது அங்கங்கே இருந்தது. அந்த வகையில் அந்த பாண்டியராஜனுக்கு எஸ்பி பதவி, அவர் தான் அதில் எஸ்பியாக இருந்தார், விசாரணை அதிகாரியாக இருந்தார். அவர் எனக்கு என்னன்னு அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் பேரெல்லாம் வெளியில சொன்னார்.
சொல்லிட்டாரு.
அது நீதிபதி கிருபாகரன் அப்போ கடுமையாக கண்டிச்சாரு.
கடுமையா கண்டிச்சாரு கண்டிச்சாரு
அதுக்கு அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. வழக்கம் போல இப்போ இவங்க எப்படி பாதுகாக்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்க பாதுகாக்கிற வேலையை பண்ணாங்க. இதெல்லாம் கடந்து தான் இந்த வழக்கு வந்தது. சாட்சிகள் நாற்பத்தெட்டு சாட்சிகளை மிக அழகாக பாதுகாத்து, சாட்சிகள் ஏன் பிறல் சாட்சிகளாக மாறுவார்கள்னா சாட்சிகளை பற்றி விஷயங்களை வெளியே சொல்றது, சம்மந்தப்பட்டவங்க மிரட்டுறது, இதெல்லாம் வரும் பொழுது நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கிடுவாங்க.
மிரட்டுறது,
அந்த மாதிரி இல்லாமல் அவர்களை பாதுகாத்து கரெக்டாக கொண்டு வந்து நாற்பத்தெட்டு சாட்சிகளையும் வலுவாக தாக்கல் செய்து அவர்களுடைய சாட்சிகளை பதிவு செய்ய வைத்தது. எட்டு பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள்ல ஒரு ஏழு பேர் நேரடியாக வந்து வாக்குமூலம் கொடுத்தது.
நேரடியா வந்து வாக்குமூலம்
இது எதுவுமே அசைக்க முடியாத அளவுக்கு சிபிஐ அந்த விசாரணையை கொண்டு போனது பா பாராட்டத்தக்கது. இன்னொரு புறம் இதில் வந்து டெக்னிக்கலாக இந்த கேஜெட்ஸ் வச்சு பண்ணுறது, சயின்டிஃபிக் ப்ரூவன்னு சொல்லுவாங்க, அறிவியல் பூர்வமாக நிரூபிப்பது. இந்த இது ஆப்பிள் ஃபோனெல்லாம் பார்த்தா இவர் நினச்சிக்குவாரு நம்ம ஆப்பிள் இதெல்லாம் அழிச்சிட்டோம், டெலிட் ஃபார் எவ்ரி ஒன், அது இந்த இதுலலாம் எங்கேயும் சேமிக்கல, க்ளவுடில் கூட இது பண்ணல அப்படி இப்படின்னு.
வீடியோஸ் எல்லாமே
ராசா நீ என்ன பண்ணாலும் எடுத்துருவாங்க. யாருக்கும் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய ஐபி அட்ரஸ்ஸு, உங்களுடைய எல்லா விஷயங்களும் சைபர் கிரைம் நினச்சா உங்கள் கேஜெட்ஸ் கிடைச்சதுன்னா எது வேணாலும் எடுக்க முடியும், நீங்கள் தப்பிக்கவே முடியாது.
தேவைப்படும் போது அதை எடுத்துருவாங்க.
அப்போ இந்த விஷயத்தில் வந்து அவர் எடுத்தது வந்து அந்த மாதிரி விஷயங்களை எடுத்தாங்க. லேப்டாப்பில் அழிக்கப்பட்ட விஷயங்களெல்லாம் எடுத்தாங்க, சிசிடிவி சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தாங்க.
அந்த வீடியோக்கள் உண்மையானதானும் பரிசோதிச்சு
இன்னொன்று இப்போ சாட்சி ஒன்று சொல்லுவாங்க, போன மாதம் இத்தனாம் தேதி என்னை வந்து இந்த மாதிரி வலுக்கட்டாயப்படுத்தி இந்த வீடியோ எடுத்தாங்க இந்த இடத்துல வச்சுன்னு.
அப்போ அங்கே அந்த ஃபோன் காலு, அந்த கால் உடைய டவரு, ப்ளஸ்ஸு அந்த எடுக்கப்பட்ட டேட்டு, அந்த பதிவு பண்ணது, அதை அவன் யாருக்காவது அனுப்பிச்சிருந்தானா அந்த ஐபி அட்ரஸ்லேருந்து போனது, இதை எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி அந்த விஷயங்களை விசாரணையில் அதை வந்து பதிவு செஞ்சு அதை உறுதிப்படுத்துறது. இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக இந்த வழக்கில் எந்தெந்த அளவு கொண்டு போக முடியுன்றதை கொண்டு போனாங்க. இது எல்லாமே மறுக்க முடியாத ஒரு ஆதாரங்களாக அமைஞ்சதுனால இந்த வழக்குடைய விசாரணை ரொம்ப தெளிவாக போச்சு.
ம்
ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகை பக்காவாக தாக்கல் பண்ணி இவர்களை வெளியே விட்டா சிக்கல்னு கடைசி வரை இவங்க ஜாமீன்லேயும் வெளியே விடலை.
ம்
அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சாட்சிகளை கொல்வது, மிரட்டுவது, இந்த மாதிரி விவகாரங்களை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு ஒரு எப்படி விசாரிக்கணும் அப்படின்றதுக்கு மகேந்திர சாவ்லா வழக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம் ம் அது என்ன வழக்கு சார்?
மகேந்திரா ம் இந்த அஸ்ரா ஆசாராம் பாபுன்னு ஒரு சாமியார் இருந்தார், ஞாபகம் இருக்கா?
அது என்ன வழக்கு? ம் ம் ம்
அவர் அரெஸ்ட் பண்றதே பெரிய பாடா போச்சு, பண்ணவே முடியல.
சிக்கலா இருந்தது. அரசே பண் பண்ண முடியல,
லாஸ்ட்ல அவர் இப்போ ஜெயிலில் இருக்காரு. இப்போ அவ்வளோ பெரிய ஆள் அவர், பெரிய இது.
ம்
இங்கே நம்ம இவரு ஜெயேந்திர சாமி இவரை அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி அங்கே வந்து அவர் இவரு ஒரு மர்டர் கேஸில் தான் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் இல்லை அப்படின்ற மாதிரி அவரு வந்து முழுவதும் ரேப், அது ஒரு இது கூட வந்திருக்கும், ஒரு வெப்சீரிஸ் கூட வந்திருக்கு. அந்த இதுல வந்து அவரை இது பண்ணார். அதுல சாட்சி தான் அந்த மகேந்திர சாவ்லா.
ம்
அவர் ரெண்டு மூணு இதுக்கு அப்போ அவரை கொல்றதுக்கு பல வகையில் அவர் இது பண்றப்போ அவரை பாதுகாக்க உச்சநீதிமன்றம் சிறப்பாக அந்த இதெல்லாம் இது பண்ணாங்க. சாட்சிகளை எப்படி பண்ணணும், எப்படி சாட்சிகளை பதிவு பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும், அந்த அடிப்படையில தான் இதுலேயும் சிபிஐ பண்ணியிருக்குது.
சிபிஐ பண்ணியிருக்காங்க.
இந்த வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னார். அப்போ இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த வழக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையில வந்து கீழமை நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் வழக்கு.
ரொம்ப ஸ்ட்ராங்கான
இது ஆயுள் தண்டனை மட்டும் இல்லை, மூணு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம்னு தனித்தனி பிரிவுகளுக்கு தனித்தனி தண்டனை.
பத்து வருஷம்
மொத்தத்தில் நீங்கள் போய் ஹைகோர்ட்டுக்கு போனால் கூட பெருசாக ரிலீஃப் கிடைக்காத அளவுக்கு தான் இதை பண்ணியிருக்காங்க.
இதுல. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம் இதில் அடுத்து சுப்ரீம் கோர்ட்டு போனாலும், ஹைகோர்ட் ஒரு வேளை தீர்ப்பை உறுதிப்படுத்தினா சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் அங்கேயும் இது பெருசாக, ஏன்னா நிர்பயா வழக்குக்கு பிறகு இது போன்ற வழக்குகளை வழக்கில் வந்து ரொம்ப கொடுமையாக பா பார்க்குறேன்.
ம் ம் பெண்களுக்கு எதிரான ம் ம்
ஏன்னா இது சமூக வலைதள காலம், எல்லாமே கேஜெட்ஸ், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாம் வந்திருக்க காலம். நீங்கள் என்ன வேணாலும் யாரை வேணாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதை மார்ஃபிங் பண்ணி போட்டுருவேன்.
அது இப்போ ஏஐ காலத்துல வந்து ம்
ஏஐ வேற இருக்குது, அப்போ நான் இப்படி போட்டுருவேன் அப்படி போட்டுருவேன்னு மிரட்டி பணியை வைக்கிறது, மிரட்டுறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இது போன்ற குற்றவாளிகளுக்கு கிடைக்கின்ற தண்டனை யாரும் இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
எஸ்
ஏன்னா வாச அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சுல்ல, சாவர வரைக்கும் ஆயுள் தண்டனை தான்.
ஆமா, சாகர வரைக்கும் சிறைதான்.
நீங்கள் அதே உச்சநீதிமன்றம்லாம் போய் உறுதிப்படுத்திச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு ஐகானிக் இதுன்னு சொல்லலாம், வேர்டிக்ட்னு சொல்லலாம்.
ஜட்ஜ் நீதிமன்றம். இதுல முக்கியமா நீங்க சொல்ற மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னது, சாட்சிகள் எதுவுமே பிறல் சாட்சியா மாறவே இல்லை ஒண்ணு.
இல்லை,
இன்னொன்னு, சேகரிக்கப்பட்ட ஆதாரங்கள் அவ்வளவு துல்லியத்தன்மையா குற்றப்பத்திரிகையோட சேர்ந்து தாக்கல் பண்ணாங்க. அதுதான் இந்த வழக்கோட இந்த தீர்ப்புக்கான காரணம். அதுக்கு நான் வந்து சிபிஐக்கு வந்து நம்ம இது பண்ணணுங்கிற மாதிரி அரசு தரப்புல சொல்லியிருந்தேன். பொதுவா இந்த நம்ம வழக்குகள்ல பிறல் சாட்சியா மாறுறது, ஆஹ் சாட்சிகளை வந்து பயமுறுத்துறது, அவங்கள வர விடாம பண்ற மாதிரியான வேலைகளை நட பண்ணுவாங்க. இந்த இடத்த எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க. இந்த வழக்குல சாட்சிகளை சிபிஐ வந்து எப்படி வந்து இவ்வளவு துல்லியத்தன்மையா அந்த நீங்க சொல்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸை எடுத்து அவங்களுடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணி எப்படி இதை சப்மிட் பண்ணியிருப்பாங்க?
இது நம்ம ரஜினிகாந்த் நடி
ரொம்ப சென்சிட்டிவான வழக்கு, அவங்க ஐடென்டிட்டி நீங்க ரிவீல் பண்ண முடியாது, யாருன்னு சொல்ல முடியாது, எந்த இடத்துல வச்சு வாக்குமூலம் ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும். அவ்வளவு சென்சிட்டிவா அதை ஹேண்டில் பண்ணும். அதை எப்படி பண்ணியிருப்பாங்க?
அதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று வந்து வேட்டையன் படம்.
ம்
வேட்டையன் படத்தில் உங்களுக்கு அமிதாப் பச்சன் மூலியமாக ஒரு விஷயத்தை சொல்ல வைப்பாங்க. அதாவது அதான் படத்துடைய நாட்டு
ம்
என்கவுண்டர் கரெக்டு அப்படின்னு ஏன் ஜனங்க கரெக்டுன்னு போகும்.
அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா போகும். ம் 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 ம்
அமிதாப் பச்சன் வந்து அதை கரெக்டான பாயிண்ட் வச்சு தட்டினோன்னா ரஜினியை மாட்டிக்குவாங்க. மாட்டிக்கிட்டு வந்து அமிதாப்ட உட்காரும்போது அமிதாப் மூலியமா ஒரு மெசேஜை இயக்குனர் சொல்லுவார். அதான் அவருடைய ஒரு பத்திரிகையாளராக இருந்து வந்தவர் அவர் பிரில்லியண்ட்டாக அதை இது பண்ணுவார்.
ம் பிரில்லியன்ஸ்.
அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, என்கவுண்டரை ஏன் மக்கள் ரொம்ப சிலாகிச்சு கொண்டாடுறாங்க
ஒரு ஷார்ட் டேர்ம் ரெமெடியா ஏன் இருக்கு?
ஏன் அப்படின்னா, வழக்கு நம்ம நீதித்துறையில் வழக்கு, கைது, விசாரணை, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறது, விசாரணை கொண்டு போகிறது, தண்டனை வாங்கி தர்றது தான் ஃபைனல்.
ம்
ஆனால் இங்கே கைது, விசாரணைக்கு அப்புறம் கைதுக்கு பிறகு எதுவுமே இல்லை.
தண்டனை
தண்டனையுடைய இதுக்கும் ரேஷியோ பார்த்தா நூறுனா அஞ்சு பேர் தண்டனை வாங்குவான், தொண்ணூத்தஞ்சு பேர் ஜாலியாக சுற்றுவான். இந்த கொலையை பயன்படுத்திட்டு இதை வச்சு இன்னும் அவன் ரெண்டு கொலை பண்ணுவான். அந்த இதை வச்சு பயத்தில் அவனுடைய செல்வாக்கை பெருக்கிக்குவான். கடைசியாக அரசியல் வரைக்கும் போவான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள் பார்க்கும் பொழுது என்னடா நாடு இது, என்ன பண்ணாலும் ஜாலியாக இருக்கான், நல்லா இருக்கான், எட்டு வழக்கு இருக்கான், எம்எல்ஏவா இருக்கிறான், அப்படி இருக்கிறான் இப்படி. அப்போ அந்த இடத்துல போலீஸ் வந்து ஒரு பெரிய ரவுடியை சுட்டு தள்ளும் பொழுது ஜனங்க கொண்டாடுறாங்க.
ம்
ஏன்னா நீதித்துறை மேலே அந்த நடைமுறை மேலே நம்பிக்கை இழக்கிறாங்க. அதனால உடனடியாக நீதி கிடைக்குதுன்னு. ஆனால் இங்கே பார்க்கப்பட வேண்டியது இதுல போலீஸுடைய இயலாமை, போலீஸுடைய இன்னெஃபிஷியன்சி. ஒருத்தனை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை முறையாக கொண்டு போய் சாட்சிகளை பாதுகாப்பது.
ம்
ஏன் ஒருத்தன் ரவுடி பத்து கொலை கேஸ் இருந்து பதினோராவது கொலை எப்படி பண்றான்? ஏன்னா பத்து கொலையில அவன் கேஸ் இருந்தாலும் சாட்சிகள் விசாரணைக்கு வரமாட்டாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கே அவங்க கூட ஒரு மூணு பேர் இருந்தால் மூணு பேரை வச்சு தான் பண்ணணும். அதுக்கே ரெண்டு பேர் தலைமறைவாகவும் ஏதாவது நடக்கும். சரி, அதெல்லாம் வச்சு பண்ணிட்டா போலீஸ் வந்து அந்த சாட்சிகளை பாதுகாத்து அவங்க எதிராக சொல்ல வைக்கிறது இருக்குல்ல, அது போலீஸ் எனக்கு என்னன்னு இருக்கும்.
இல்லாட்டி போலீஸால அதை பண்றதுல இயலாமை இருக்கும். அது அவனுங்க வந்து சாட்சி யாருன்னு தெரியும், சாட்சி இல்லை நம்ம சாட்சி வரவே மாட்டாங்க.
மிரட்டி மிரட்டிடுவாங்க,
அப்போ சந்தர்ப்ப சாட்சியங்கள் குற்றத்தை நிரூபிக்காத காரணத்தினால் இவரை வந்து நாங்கள் விடுவிக்கிறோம், இல்லாட்டி குறைந்த தண்டனை அந்த மாதிரி.
விடுதலை பண்ண. ம்
இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவன் தான் கொலை குற்றவாளி, இவன் தான் பெரிய ரவுடி தெரிஞ்சு போலீஸ் அவனை போடுதுன்னா அதை வந்து போலீஸோட வீரமா பாக்குறாங்க.
மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, அவனுக்கு முறையா தண்டனை வாங்கி கொடுக்குற நடைமுறையில காவல்துறை செயலிழக்கிறது.
ம்
காவல்துறையால இந்த சிஸ்டத்துல எதுவும் பண்ண முடியல. அந்த இயலாமையை மறைக்க மறைக்க என்கவுண்டர் பண்ணி வீரர்களாக காண்பித்துக் கொள்கிறார்கள்.
அததான் அமிதாப் பச்சன் கோடிடுவார்.
இது ஒரு வகையான கோழைத்தனம் தான். இதனால குற்றம் குறையுமானா குறையாது. அதை தான் அவர் சொல்றாரு, மனித உரிமை மீறின செயல்னு சொல்றாரு.
ம்
ஏன்னா என்கவுண்டர் வந்து ரவுடிங்களுக்கு எதிராக ஒன்று இருந்தாலும் சில இடங்கள்ல தேவைப்பட்ட அவர்களுக்கு சாதகமாகவும் பல என்கவுண்டர்கள் போகுதுன்றதுதான் அந்த படத்துலயும் அதை தான் காமிச்சிருப்பாங்க.
ம்
இது ஒண்ணு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கேரளால ஒரு வழக்கு, இந்த நடிகர் நடிகைகளுக்கு ஹேமா கமிட்டி அறிக்கை.
ஹேமா கமிட்டி
அந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி சில்லற பக்கம். அதை நான் படிக்கும் பொழுது அவர்கள் எப்படிலாம் அந்த அவர்கள் துன்புறுத்தல அந்த அந்த சாட்சியம் அளிச்சாங்கல்ல.
துன்புறுத்தப்பட்டிருக்காங்க, பயன்படுத்தப்பட்டிருக்காங்க.
இப்போ ஹேமா கமிட்டியில வந்து ஒரு அஞ்சு பேர் புகார் கொடுக்குறாங்க, சினிமா துறையில இப்படி இருக்கு, இந்த இந்த அளவு கொடுமை இருக்குது, பெரிய நடிகர்கள் தொடங்கி சாதாரண புரோக்கர் வரைக்குமே இதா இருக்குது, பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆண் நடிகர்கள் இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இதை நீங்க விசாரிக்கணும்னு புகார் கொடுக்குறாங்க.
ம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டியில யார் இருக்கா? ரிட்டையர்டு டிஜிபி, ரிட்டையர்டு ஜட்ஜி, ஒரு இருக்கிற ஒரு தலைமை செயலர் அந்தஸ்துல இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், எல்லாம் பெண்கள். ஆனா இவங்களாலேயே அந்த கமிட்டியில புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த ஒரு அசோசியேஷன் அங்க கேரளால இருக்கிற பெண்கள் நடிகர், அவங்களாலேயே ஆட்களை கூட்டு வர முடியல. ஒரு முப்பத்தஞ்சு பேர் அனங்கண்டு இது பண்ணாலும் அவங்க அப்படியே டபாயிறாங்க. அப்படி இல்லைன்னு இல்லை, ஏன்னா அவங்க சாட்சியம் அளிக்கிறான்னு தெரிஞ்சா அவங்களுக்கு இனி பட வாய்ப்பு கிடைக்காது, இதோட முடிஞ்சிடும். அப்போ அவங்கள எந்தெந்த வகையில எல்லாம் பண்றது, கேமராமேன் கூட இல்லை, இவங்களே கேமரா ஆப்ரேட் பண்ணி சாட்சியங்களை டைப்பிஸ்ட் வச்சு அடிச்சா டைப்பிஸ்ட் ஏதாவது வெளியே போயிடும், இவர் வந்தாரு போனாருன்னு.
துன் பயமுறுத்த முடியும். ம்
அதனால யாரையும் இது பண்ணாம ஒரு க்ளோஸ் ரூம்ல வச்சு அந்த சாட்சிகள்கிட்ட இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அப்புறம் அவங்க சொல்லி அது மூலியமா நம்பிக்கை வந்து சில பேர் சொல்லி இப்படியே இந்த மாதிரி வாங்கினதுல பார்த்தா அவ்வளோ அருவருக்கத்தக்க விதையில இந்த இண்டஸ்ட்ரி இருக்கு அப்படின்றது.
கொடுமைகள்
அதாவது அவர்களுக்கு கழிவறை கூட கிடையாது. பொது வெளியில போனா எல்லாம் போட்டோ எடுப்பான், இது பண்ணுவான். பொது வெளியில போகவும் முடியாது. அதனாலேயே யூரின் அடக்கிறது, தண்ணி குடிச்சா யூரின் வரும், தண்ணியே குடிக்காம நாள் பூரா நடிக்கிறது. ரெண்டாவது இங்க இருந்து பல மைல் போய் கழிவறைக்கு போறது, துணி மாத்துறதுக்கு ஒரு மறைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது.
ப்ராப்பரான பிளேஸ் கிடையாது.
அப்படியே இருந்தாலும் போட்டோ எடுக்கிறாங்க.
ம்
ரூம் கொடுத்தாலும் ரூம்ல போட்டோ எடுக்கிறானுங்க. நைட்ல தங்கி இருக்கும் போது உனக்கு பாதுகாப்பே கிடையாது. எந்த ஆள் வேணாலும் உடைச்சிட்டு உள்ள வருவான். இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். ஒரு அம்மா ஒரு ஷூட்டு கிளம்பணும்னா காலையில வீட்டுல இருந்து ரெண்டு மணிக்கு பஸ் ஏறி எல்லாம் போய் அங்கே இது பண்ணா அஞ்சு நிமிஷம் லேட்டானா கூட நீ கிளம்பு அப்படின்றது. இந்த மாதிரி பல கொடுமைகள். சம்பளம் இதுதான், பேசும்போது ஒன்று கொடுக்கும்போது ஒன்று. அப்படி எதாவது கேள்வி கேட்டால் சைலண்டாக அத்தை இதை கூப்பிடுறது கிடையாது, எல்லார்ட்டையும் சொல்லிடுறது. இது நடிகைகள் மட்டும் இல்லை, நடிகர்களுக்கும் இது நடந்திருக்கு.
ம் ம்
பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணியிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க. இந்த மாதிரி பல இது. இன்னொரு நடிகரா ஒரு நடிகர் நினைச்சா ஓரம் கட்டுறது தான். இப்போ இதுல சாட்சிகளை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா அதில் பெருசா விரிவா சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
அது மாதிரி இதுல சிபிஐ வந்து இந்த சாட்சிகள் ஒன்றும் அரசு ஏதோ ஒரு வகையில அரசியல் சம்மந்தப்பட்டாங்க, இதாயிடுச்சு. அதனால இது நம்ம கைக்கு வந்திருக்கு, நம்ம இதுல பக்காவா பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுவும் பெண்கள் சம்மந்தப்பட்டதுன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தர வரமாட்டாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இரநூறு பேர்கிட்ட இருக்கலாம், ஆனா வந்தது எட்டு பேர்.
எட்டு பேர்.
அப்போ நாற்பத்தெட்டு பேர் வந்து வெளியில இருந்து பார்த்தவங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில ஒரு சாட்சியா அவங்க சேர்க்கப்பட்டிருக்கலாம். அவங்க ஒரு பார்ட்டு. பாதிக்கப்பட்ட பெண்களே எட்டு பேர் தான் வந்திருக்காங்க, அதுல ஏழு பேர் தான் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஒருத்தர் வந்து ஒரு ஏதாவது ரிட்டர்ன் இது ஏதாவது கொடுத்துருக்கலாம். அப்ப இவங்களை போய் சிபிஐ போய் விசாரிக்குதுன்னா இவங்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த கைது செய்யப்பட்டவருடைய செல்வாக்கு மிக்கவர்கள் தானே, அவங்களோட இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில சாட்சிகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
ஆமா, கலைக்க ட்ரை பண்ணுவாங்க.
இது எல்லாமே பார்த்து ரொம்ப ரகசியமா வச்சு பண்ணி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
எந்த ஒரு வகையிலும் க்ளோஸ்டு டோர்ல தான் விசாரணையே நடந்திருக்கு. நாலு மூணு வருஷமா நடந்த விசாரணையும் ஒரு மூடப்பட்ட அறைக்குள்ளதான் விசாரணை நடந்திருக்கு. அப்ப அந்த சாட்சி வர்றது கூட ஒரு பொண்ணு வருதுன்னா அந்த பொண்ணு யாரு வந்தது திரும்பி போனா ஃபாலோ பண்ணிட்டு போய் பேசிடலாமே, பணம் சொல்லலாம், மிரட்டலாம், அசிங்கமாயிடும்னு சொல்லலாம், இல்லை சொந்தக்காரங்களை வச்சு பேச விடலாம், கல்யாணம் ஆகாதமா நாளைக்குன்னு சொல்லலாம்.
ம்
இது எதுவுமே இல்லாத அளவுக்கு பார்த்து அவர்களை பாதுகாத்து அவர்களுடைய அடையாளங்களையும் வெளியே சொல்லாம இந்த ஒரு அதிகாரி பண்ணாரு, எனக்கு என்னன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இல்லாம பண்ணதுன்றது மிகப்பெரிய அந்த விசாரணை அமைப்பை பாராட்டியே தீரணும்.
ம் இப்போ இப்போ இந்த வழக்கு இவ்வளவு சீக்கிரமா முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான்.
நீங்க சீக்கிரமான்றீங்க, விஜய் சொல்றாரு தாமதிக்கப்பட்ட நீதின்றாரு.
ம் ம் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிபிஐ கொடுத்தாங்க. அகைன் ஒரு நாலு வருஷத்துல இந்த வழக்கு இவ்வளவு ரொம்ப சிக்கலான வழக்கு, அதை இவ்வளவு சிபிஐ வந்து இவ்வளவு சீக்கிரம் முடிச்சு தண்டனையே வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அது இவ்வளவு இந்த வழக்கு இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சதுக்கு காரணம் சிபிஐயோட அந்த எஃபோர்ட் தான் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அரசு தரப்புல கொடுத்த ஒத்துழைப்பு, சிபிஐயோட எஃபோர்ட் தான்.
ஆமா, ஏன்னா சிபிஐக்கு ஆட்பற்றாக்குறை இருக்குது, இது ஒரு முக்கியமான வழக்கு தான்.
ம்
இருந்தாலும் இதை வந்து கரெக்டாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் சார்ஜ் ஷீட்னா அப்போ எவ்வளோதான் இருக்கும்.
பல வழக்குகள் பெண்டிங்ல வச்சிருக்காங்க. ம்
அது இன்னொன்று நடு நடுவில் வேற சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. ஏன்னா முதல்ல அஞ்சு பேர், அப்புறம் ரெண்டு பேர் ஏழு, அதுக்கப்புறம் ஒருத்தன், அதுக்கப்புறம் ஒருத்தன், ரெண்டு மூணு பேருக்கு தனித்தனி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க.
ஏழாம் ஆறுது.
இருபதுல கூட ஒருத்தனை பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணி தான் இந்த வழக்கு கடந்து வந்திருக்குது.
ம்.
இன்னைக்கு அது கிரெடிட் எடுத்துக்க பாக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே இது கனிமொழி சொல்றாங்க, இது எங்கள் அரசுக்கு கிடைத்த நீ இதுன்னு.
எடப்பாடி அவருக்கு கிடைச்ச இதுன்றாரு.
எடப்பாடியை விட கொஞ்சம் சொல்லிக்கலாம், அது பொள்ளாச்சி ஜெயராமன் சம்மந்தப்பட்டதாங்கன்னு ஏதாவது ஒரு அரசியலா கொண்டு வந்தாலும் அரசு இந்த பிரச்சனை வந்தோடனே சிபிஐக்கு மாத்தி விட்டாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அதில் தலை இல்லையே. காவல்துறையுடைய அந்த பதிமூணு பிரிவுக்குள்ள வழக்கு போடுறாங்க, அது சாதாரண இல்லையே.
ம் ம்
ஒவ்வொரு பிரிவுமே முக்கியமான பிரிவு. அப்போ அந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி போகுது. இங்கே என்ன நீங்கள் பெருமைப்பட்டுக்குதுன்னா இருக்குது, எங்கள் அரசு அமைந்த பிறகு தான் அந்த நீதி கிடைத்ததுன்னா.
ம் ம்
ஏற்கனவே இவங்க இதே மாதிரி தான் கனிமொழி பேச வச்சாங்க.
ம்
அந்த மும்பையில் அதானி வந்து வக்போர்டு இடத்தை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காரு, அவரை பாதுகாக்க தான் இந்த வக்பு திருத்த மசோதாவை கொண்டு வந்தாங்க. அதுக்கும் இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. அவங்க வாட்டில் எனக்கு என்னன்னு மேடையில் பேசுறாங்க, ஏன்னா கீழே இருக்கவங்க யாரும் கேட்க போறது இல்லை.
ம் ஓகே.
அந்த மாதிரி இதையும் ஒரு இது அதுக்கு எடப்பாடி கண்டிச்சு இதில் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலைலாம் பண்ணாதீங்க. நீங்கள் அவ்வளோ யோகியமாக இருந்தால் இங்கே அண்ணா நகர் சிறுமி வழக்கு,
இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி வழக்க சிபிஐக்கு மாத்த வேண்டியதானே?
அண்ணா நகர் சிறுமி வழக்கு அண்ணா நகர் சிறுமி வழக்குல உயர்நீதிமன்றமே தலையிட்டு சிபிஐக்கு மாத்துறாங்க.
ம். ஓ, அந்த வழக்கு. ம்
அதை போய் எதிர்த்து போறாங்க. நீ சி சிபிஐக்கு மாறிச்சுல விட்டுற வேண்டியதானே. உங்களுக்கு என்ன யார் வீட்டு புள்ள, யார் உங்க பெரிய அரசியல்வாதி புள்ள ஏதாவது தப்பு பண்ணிட்டானா?
ம்
எவனோ ஒருத்தன் பண்ணியிருக்கான், அந்த சிறுமிக்கு நடந்திருக்கு, விசாரிச்சுட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு ஒரு முகுல் ரோத்தகி மாதிரி இவங்களை வச்சு அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு எதிர்த்து வாதாடி அவங்க என்ன உடனே நீங்க சொல்ல கேட்பாங்களா?
ம்
இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம்.
இல்ல திமுக தரப்புல இருந்து இல்ல எடப்பாடி மட்டும் என்ன சொன்னதுமா மாத்திட்டாங்க.
ஆனால் என்ன
எல்லா தரப்புல இருந்தும் ஊடகங்கள், எதிர்கட்சிகள் இந்த பிரச்சனை எவ்வளவு பூதாகரமானதுக்கு அப்புறம் தானே மாத்தினாரு, உடனேவா மாத்திட்டாருன்ற கேள்வியும் அவங்க எழுப்புவாங்க இல்ல?
ஏன் இதே மாதிரி இங்கேயும் அதுதான் உங்களுக்குள்ள இருந்த ஊபி வெளியில வந்துட்டாரு. இருந்தாலும் நான் ஒண்ணு சொல்றேன், இங்கேயும் அதை தாங்க சொல்றேன்.
இல்ல எதிர் தரப்புல இருந்து ஒரு கேள்வி வச்சாலே இப்படி ஒரு விமர்சனத்தை வச்சா அது எப்படி சரியா இருக்கும்?
திடீர்னு ஒரு கோபம் வருது பாருங்க.
ம் ம்
இங்க என்ன விஷயம்னா, ஆஹ் இங்க இந்த சிபிஐக்கு கோர்ட்டு மாத்தின பிறகு பத்திரிகைகள் வந்து எல்லாருமே இதை எதிர்க்கிறாங்க, கரெக்டுன்றாங்க, எல்லாம் இது பண்றாங்க.
ம்
ஆனாலும் கொஞ்சம் கூட கவலைப்படாம பலருடைய எதிர்ப்பை மீறி போய் சிபிஐ வேணான்றாங்க.
ம்
இவர்கள் தான் பொள்ளாச்சி வழக்குல சிபிஐ விசாரணை கேட்டோம்.
ம்
இப்ப புரியுதா நான் சொல்றது? அவரு கொடுத்துட்டாரு. எதிர்ப்பு எதிர்ப்புனா தான் சொல்றேன், எதிர்ப்பு வந்தது, அரசியல் இருந்தது, போலீஸ் சரியா விசாரிக்கல, எஸ்பி நான் இல்லை நான் சொன்னேன், அந்த எஸ்பி கிட்ட தான் கொடுத்தாங்க, அவர் ஐடென்டி ரிவீல் பண்ணாரு, அவர் எதுவும் பண்ணல இவங்க, இது எல்லாமே நடந்தது.
ம் ம் ரிவீல் பண்ண ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணாரு.
ஆனாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ சரி இதுக்கு மேல வேணாப்பா சிபிஐக்கு நான் மாற்றி நான் போங்கப்பான்னு மாத்தி விட்டு போறேன்.
பிரச்சனை கைமீறி போனதும் சிபிஐக்கு மாத்தி விட்டாரு.
நீங்க அதை பெருமையா சொல்ற அளவுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, நான் தான் சிபிஐக்கு மாத்தினேன், நாங்க அதுல தலையிடல, சிபிஐ நல்லா பண்ணாங்க, இன்னைக்கு அதுல நடந்திருக்கு.
ம்
ஆனா நீங்க அண்ணா நகர் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் என்ன பண்ணீங்க?
ம்
இன்ன வரைக்கும் யார் அந்த சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ம் ம்
அதுல வந்து நீதிமன்றம் கண்டிச்சதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது.
நீதிமன்றம் சொன்னதுக்கு அதிகாரி போய் தீர்ப்பு வாங்கிட்டு வர்றாரு.
ம் ம்
இதை இந்த அதிசயம்லாம் இந்த கவர்மெண்ட்ல நடக்கும். அண்ணா நகர் சிறுமி வழக்குல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டா நீங்க அதை எதிர்த்து ஏன் போடுறீங்க? இந்த மாதிரிலாம் அவரு எடப்பாடி பழனிசாமி கேள்வி வைக்கிறார்.
ஸோ இது அரசியலை தாண்டி இந்த வழக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இது அப்பீல் போனா கூட இது நிக்காதுன்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. அந்த ஸ்டேட் பாயிண்ட் தான் இருக்கா சார்?
அப்பீல் போனாலும் நீங்க வரும் சில அதுதான் நம்ம இவ்வளவு நேரம் பேசணும்ல, அதுல எந்தெந்த அளவுக்கு பக்காவாக கொண்டு போயிருக்காங்க, சயின்டிஃபிக் ப்ரூவன் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சயின்டிஃபிக் இந்த சாட்சியங்கள்
ஏன்னா சாட்சியங்கள் ஸ்ட்ராங்கா இருக்குன்றாரு அரசு தரப்பு வழக்கறிஞர். ம் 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 ஏன்னா பொதுவா இந்த கீழமை நீதிமன்றத்துலதான் உங்களுக்கு எல்லா துல்லியத்தன்மையும், ஏன்னா முதல் அங்கதான் தீர்ப்பறதுனால அவங்க எல்லாத்தையும் பாத்துருவாங்கல்ல.
ஆமாம் பார்த்துருவாங்க. இன்னொன்று கொஞ்சம் அதிகபட்சமாக கொடுப்பாங்க.
ம்
அதை வந்து உயர்நீதிமன்றத்தில் சில பாயிண்ட்ஸுகள் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து எடுத்துட்டு போய் இதெல்லாம் இவங்க கண்காணிக்கல, இதெல்லாம் காதுலயே கேட்காம இந்த மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்டாங்கன்னுவாங்க.
கொஞ்சம்
அப்போ உயர்நீதிமன்றம் இதை ஏன் க காதில் கேட்கல அப்படின்ட்டு அதுக்கு ஏதாவது கொஞ்சம் மாற்றி சில நிவாரணங்களை குற்றவாளி தரப்பு கொடுப்பாங்க.
குறைச்சு கொடுப்பாங்க. ம்
ஆனால் இதில் சிபிஐ வந்து ரொம்ப பக்காவாக கொண்டு போயிருக்குது.
ம்
எல்லாத்துக்கும் மேலாக இது திட்டமிட்ட வழக்கு.
ம்
ஒருத்தன் கொலை பண்ணிட்டேன், நான் வந்து எங்கள் மாமியாரை ஏன்னு கேட்டுச்சு, என்னை ரொம்ப தொல்லை பண்ணா குடிச்சிட்டு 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 வருது, ஓமான்னு தள்ளி விட்ட கீழே வந்து பின்மண்டையில அடிபட்டு செத்து போயிடுச்சு.
தற்காப்புக்காக பண்ணிட்டேன், கோவத்துல பண்ணிட்டேன். ம்
ஆனா இவங்க அரசு தரப்புல என்ன பண்ணாங்க, ரொம்ப வருஷமா மாமியார் மேல காண்டு அந்த கோபத்துல மண்டையை பிடிச்சி அடிச்சு உடச்சிட்டான்ட்டாங்க. ஐயா எனக்கு இவங்க தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, இது வந்து ஒரு ஆத்திரத்துல நடந்த கொலை, அதை பரிசீலிக்கவே இல்லை அப்படின்னா உயர்நீதிமன்றம் ஏன் இதை பண்ணல? கொலையில பல வகை இருக்குது. ஏதோ அவர் போதையில இருந்தாரு, ஆத்திரத்துல தள்ளி விட்டாரு, அவர் நோக்கம் கொலை பண்றது இல்லை, அவங்கள ஏதோ ஒரு வெறுப்புல தள்ளி விடுறது.
ம்
அப்போ ஒரு ரெண்டு அடி பின்னாடி போய் நின்று இருந்தா கூட ஒன்றும் ஆயிருக்காது. இந்த அம்மா விழுந்து பின்மண்டையில அடிப்பட்டதுனால இறந்து போயிட்டாங்க.
ம் ம்
அப்ப இந்த குற்றத்தின் தன்மை வந்து உணர்ச்சி வயப்பட்ட ஒரு இது, திட்டமிட்ட கொலை அல்ல. அப்போ இவருடைய இவருக்கு ஆயுள் முழுவதும் தண்டனைன்றதை குறைச்சி ஒரு எட்டாண்டு கடுங்காவல் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு இதை கொடுக்கும். இந்த மாதிரி இதுல அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா நீ முதல்ல விக்டிம் யாரு? அப்பாவி குழந்தைகள், மாணவிகள். போக்சோ அதில் இருக்கா? இல்லை, போக்சோ இல்லை.
இல்ல போக்கு இல்ல
மாணவிகள், இளம்பெண்கள், குடும்ப பெண்கள், நீ அவங்கள என்ன பண்ற? அவங்கள பலாத்காரம் பண்ணி நிர்வாணப்படுத்தி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிற, பலாத்காரம் செய்யறத வீடியோ எடுக்கிற, அதை வச்சு மிரட்டுற.
மிரட்.
அது எல்லாத்துக்கும் மேலே நீ தூக்கி ரெண்டு மூணு இதை வந்து வெளியில போட்ட. இதெல்லாம் நீங்க கூட்டா பண்றீங்க. கூட்டு சதியில ஒன் டுவெண்ட்டி பி இருக்குது, கூட்டா பண்ற.
ம் ம்
அப்போ உங்களுக்கு அந்த குற்றத்தை பற்றி குற்ற உணர்வே கிடையாது.
ம்
இதை நம்ம பண்றோமேன்ற எந்த வித குற்ற உணர்வும் இல்லை. சமுதாயத்துல மோசமான ஒரு இது. இதை வந்து நிரூபிச்சதுனால நீங்க உயர்நீதிமன்றமும் இது போன்ற குற்றங்களை கடுமையா பார்க்கும். உச்சநீதிமன்றம் மூலம் இதோட கடுமையா பார்ப்பாங்க. ஏன்னா நிர்பயா கேஸ்லாம் அது ரொம்ப காண்டில் இருக்கிறாங்க, விட்டு வச்சு நவுத்தி விட்டுருவாங்க.
ஓகே. நிர்பயா வழக்குக்கு அப்புறம் பெண்கள் மீதான குற்றங்களை நீதிமன்றம் ம் ம்
அதனால இவர்களுக்கு இந்த நிவாரணம்ன்றது பெரிய அளவுல கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்க வாய்ப்பு இல்லை. பல விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம் சார். இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.